மிதுன ராசி நேயர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கானது. ராசி பலனை பற்றிய பதிவு இல்லை. இந்த ராசிக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் இரட்டையர்கள் பற்றிய பதிவு இது. கிரேக்க புராணத்தை பொறுத்தவரை பல கதாபாத்திரங்கள் உள்ளன. ஒவ்வொரு கதாபாத்திரங்களுக்கு பின்னாலும் பல சுவாரஸ்யமான கதைகள் ஒளிந்திருக்கின்றன. அதை விரிவாக பார்க்க ஒரு பதிவு போதாது என்றே கூற வேண்டும். காரணம், ஒரு கதாபாத்திரத்தை எடுத்துக்கொண்டால் அதில் பல கதைகளும் பல கதாபாத்திரங்களும் ஒன்றிணைக்கப்படும். இதனால் ஒரே பதிவாக ஒரு கதையை வெளியிட்டால் பார்க்கும் உங்களுக்கு பல குழப்பங்கள் தோன்றுவதோடு நீண்ட பதிவாக அமைவதால் சலிப்பும் ஏற்படக்கூடும். அதனால் இன்றைய பதிவை ஒரு புது முயற்சியாக பகுதி பகுதியாக வெளியிட திட்டமிட்டுள்ளேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று எண்ணுகிறேன். இன்றைய காலகட்டத்தில் இரட்டையர்கள் என்றால் என்ன நினைக்கிறோம்? ஒரே உருவம், ஒரே உணர்வு, ஒரே உயிர் போல வாழும் இரண்டு உயிர்கள். இந்த கோட்பாட்டை மிக ஆழமாக உணர்ச்சிபூர்வமாக வெளிப்படுத்தியவர்கள்தான் ஜெமினி இரட்டையர்கள். குறிப்பாக ஜெமினி என்ற வார்த்தை லத்தீன் மொழியிலிருந்து தோன்றியது. இதன் உண்மையான அர்த்தம் இரட்டையர்கள் அல்லது இரட்டை குழந்தைகள் என்று பொருள்படும். ஆனா நாங்கள் இன்று பார்க்க போகும் இரட்டையர்கள் கிரேக்க புராணத்தில் இருந்து தோன்றியவர்கள். இவர்களின் கதை ஒரு சாதாரண புராணம் அல்ல. அதை தாண்டி தியாகத்தின் சுடர்களாக இன்றளவும் வானத்தில் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் நினைவுகள் இவர்கள். இந்த கதை உருவானது கிரேக்கர்களின் முதன்மை தெய்வம் சூசிடமிருந்துதான். ஒரு தெய்வமாக இருந்தாலும் அவரிடம் இருந்த மிகவும் மோசமான குணம் அவர் காணும் பெண்களை அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக அடைய நினைப்பது. இதனால் பல இன்னல்களை அவரால் பாதிக்கப்பட்ட பெண்களும் அவர்களின் குழந்தைகளுமே அனுபவிப்பார்கள். இதை கிரேக்க புராணத்தில் சாதாரண ஒரு விடயமாக குறிப்பிட்டிருந்தாலும் இது மிகவும் மோசமான செயலாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. பண்டைய கிரேக்க கதைகளின் அடிப்படையில் டிண்டரியூஸ் எனும் அரசன் ஸ்பார்டா எனும் நாட்டை ஆட்சி செய்து வந்தார். அவரின் மனைவிதான் லேடா, ஸ்பார்டா நாட்டின் அரசி. அவள் மிகவும் அழகானவள், நேர்மையானவள். ஒலிம்பஸில் வாழ்ந்த தேவர்கள் ஒரு நாள் ஜியூஸிடம் லேடாவின் அழகை பற்றி புகழ்ந்து கூறுகின்றார்கள். இதை கேட்ட சூஸ் அவளை அடைய வேண்டும் என்று எண்ணுகிறார். இருந்தும் அது சாதாரணமில்லை என்று அவருக்கு தெரியும். காரணம், லேடா மிகவும் நேர்மையானவள். சூசின் ஆசைக்கு அவள் எப்பொழுதும் இணங்க மாட்டாள் என்பது அவருக்கு தெரிந்திருந்தது. ஆனாலும் அவளை விட்டுக் கொடுக்க சூசிற்கு மனம் இல்லை. இதனால் ஒரு சூழ்ச்சியை தீட்டுகிறார். அதன் அடிப்படையில் ஒரு நாள் சூஸ் புயலும் மின்னல்களும் நிறைந்த கடினமான மாலை பொழுதில் அன்னமாக உருவெடுத்து வானத்தில் பறந்து வருகிறார். உடல் முழுவதும் காயம் போன்ற பிம்பத்தை உருவாக்கி கொண்டு வரும் அவரை அவருடைய கழுகு துரத்தி வருவது போல் ஒரு காட்சியை அரண்மனையில் இருந்த லேடாவை காண செய்கிறார்.
அவரின் திட்டப்படி இதை பார்த்து மனம் இறங்கி பரிதவித்துப் போகிறார் லேடா. இங்கு சூஸ் அன்னம் போன்று உருவெடுத்து வந்ததற்கு முக்கிய காரணம், கிரேக்க புராணங்களின்படி அன்னம் கள்ளம் கபடமற்ற ஒரு தூய்மையான உயிரினமாக பார்க்கப்படுகிறது. அதனாலேயே அன்னம் போன்ற வடிவத்தை எடுத்து சூஸ் லேடா முன் தோன்றியதாக நம்பப்படுகிறது. காயமடைந்த அன்னத்தை பார்த்து மனம் இறங்கிய லேடா அதை காப்பாற்ற எண்ணுகிறாள். ஆனால் சூஸ் தன்னுடைய சுய உருவத்துக்கு மாறி லேடாவை அவளின் விருப்பத்திற்கு மாறாக தீண்டுகிறார். பல பதிப்புகளில் அவளின் அனுமதியுடன் தான் சூஸ் அவளை தொட்டதாக கூறப்பட்டாலும், உண்மையான புராண அடிப்படையில் பார்த்தால் அவளின் விருப்பமின்றி சூஸ் அவளிடம் பிழையாக நடந்து கொள்கிறார். இதன் காரணமாக சிறிது காலங்கள் கழித்து லேடா 2 முட்டைகளை ஈன்றெடுக்கிறாள். முதல் முட்டையிலிருந்து முதலாவதாக பிறந்தவள்தான் ஹெலன். ட்ரோஜன் போரை பற்றி அறிந்தவர்களுக்கு இந்த பெயர் மிகவும் பரிச்சயமாக இருக்கும். காரணம், ட்ரோஜன் போரின் முக்கிய கதாநாயகி இவர்தான். இவரை ஹெலன் ஆஃப் ட்ராய் என்றும் அழைப்பார்கள். அந்த முட்டையிலிருந்து இரண்டாவதாக பிறந்தவர்தான் போலக்ஸ். இரண்டாவது முட்டையிலிருந்து கிளைட்டம்னெஸ்ட்ரா மற்றும் காஸ்டர் என்பவர்கள் பிறக்கிறார்கள். ஆனால் காஸ்டர் மட்டும் லேடாவின் கணவரும் மன்னருமான டைண்டாரியோஸின் குழந்தையாக திகழ்கின்றான். அதனால் மனித இயல்புடன் பிறக்கிறார். அது மட்டுமல்லாமல் பொலுக்ஸ் பிறந்த அதே நேரத்தில் தான் காஸ்டோரரும் பிறந்தான். இதனாலேயே இருவரும் இரட்டையர்கள் என்று இந்நாள் வரை அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள்தான் ஜெமினி இரட்டையர்கள். இப்போது யார் ஜெமினி இரட்டையர்கள் என்பதையும் அவர்களின் பிறப்பின் பின்னணியையும் பார்த்தோம். இதைத் தொடர்ந்து வரும் பதிவுகளில் இவர்கள் மேற்கொண்ட சுவாரஸ்யமான போர்களையும், காதலால் ஏற்பட்ட பிரிவு, உலக பிரசித்தி பெற்ற பயணம் மற்றும் தெய்வங்களான பின்னணி போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை வரும் காணொளிகளில் காணவிருக்கிறோம். So stay tuned. மீண்டும் அடுத்த பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.